ரிஷி, இப்போ சமீபத்துல ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, மொந்தா அப்படின்ற ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் இந்த சைக்ளோன் ஆல்மோஸ்ட் ஒரு மண்டே டியூஸ்டே டைம் பீரியட்ல லேண்ட்ஸ்லைட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் சப்போஸ் அது நம்ம தமிழ்நாடு கோஸ்டல் ஏரியா ஒட்டி லேண்ட்ஸ்லைட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஃப்ளட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி ஃப்ளட் அப்படின்ற ஒரு விஷயம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் அஃபெக்ட் ஆகுறது நம்ம ஒரு க்ரௌடட் சிட்டியா தான் இருக்கும். அந்த வகையில சென்னை அஃபெக்ட் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ இதை ஒட்டி ரீசெண்டா தமிழ்நாடு லேண்ட் யூஸ் 2025 அப்படின்ற ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு. எப்படி அர்பனைசேஷன்ஸ் நடக்குது and use of water. So இந்த மாதிரி நான் அந்த கான்ஃபரன்ஸ்ல பேசப்பட்டது. அதுல திருப்புகழ் அப்படின்ற ஒரு chairman of mitigation of flood in Chennai, right, அவரு சில ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா, இது வந்து நேச்சுரல் டிசாஸ்டர் கிடையாது, இது சொல்ல போனா இது ஒரு ManMadeDisaster அப்படின்றாரு. மூணு விஷயத்த அவர் பகிர்றாரு. ஒன்னு unplanned development, second fragmented governance, and மூணாவது neglecting natural character of the water and land. So இது மூணும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, அன்பிளான்டு டெவலப்மெண்ட்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சதுப்பு நிலத்துல பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பண்றது. அண்ட் ஃபிராக்மெண்டட் கவர்னன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கம் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்றாங்க அண்ட் சப்சிக்வெண்ட்லி அவங்க நெக்ஸ்ட் கவர்னன்ஸ்ல வர தவறிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வரப்போற கவர்மெண்ட் அதை ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணாம அதை அப்படியே வந்து ஸ்டேல போட்டுருவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள். அண்ட் தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த natural character of the land and water. So அது அதுக்கு அப்படின்ற ஒரு ஃப்ளோ இருக்கும். லைக் இப்போ ஒரு மழைநீர் வந்துருச்சு அப்படின்னா ஒரு வடிகால் இருக்கும், இல்ல ஒரு ஏரி இருக்கும், குளம் இருக்கும், குட்டை இருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம தடுத்து அந்த இடத்துல நம்ம பில்டிங் ரைஸ் பண்றது, வாட்டரோட ஒரு நேச்சுரல் ஃப்ளோவை நம்ம தடுக்கிறது, அண்ட் லேண்ட் எந்த இடத்துல ஸ்லைடிங் இருக்கு, எந்த இடத்துல வாட்டர் ஸ்டாக்னன்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதையெல்லாம் ப்ராப்பரா மெஷர் பண்ணாம பில்டிங்ஸ் எலிவேட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஃப்ளட் வரும்போது கண்டிப்பா இது ஒரு டிசாஸ்டர் வந்து கிரியேட் பண்ணும். அதை நம்ம நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லவே முடியாது அப்படின்றாரு.
லுக், அவர் சொல்லியிருக்கிறது வந்து 100% கரெக்ட். நம்ம சென்னையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மூணு ரிவர், மூணு மெயின் ரிவர் சென்னையில ஃப்ளோ ஆகுது. Adyar river, Cooum river and Kosasthalaiyaru. இந்த மூணு ரிவரும் வந்து சென்னையில ஃப்ளோ ஆகுது. இந்த மூணு ரிவருமே வந்து பே ஆஃப் பெங்கால்ல போய் சேரும். ஸோ கடல்ல போய் சேருது.
ஓகே.
இந்த ரிவருக்கு இடையில நிறைய வாட்டர் பாடிஸ் இருக்கு. நிறைய வாட்டர் பாடிஸ் சொல்லும்போது குளம், லேக், ஏரி, ஸோ இந்த மாதிரி நிறைய வாட்டர் பாடிஸ் இருக்கு. ஒரு ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடியும் இப்பவும் கம்பேர் பண்ணும்போது அந்த ரிவருக்கு இடையில இருக்கக்கூடிய வாட்டர் பாடிஸ், எஸ்பெஷலி இந்த குளம், இந்த ஏரி, லேக், இதுல 650 வாட்டர் பாடிஸ் வந்து அழிஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்காங்க, வேஸ்ட் டம்ப் பண்ணிருக்காங்க, பிளாஸ்டிக்கை டம்ப் பண்ணிருக்காங்க, வெட்லேண்ட் சதுப்பு நிலத்தை அழிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஆக்டிவிட்டிஸ் வந்து அந்த வாட்டர் பாடிஸ்ல பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், ஒரு மழை வந்து அதிகமாக பெய்யும் போது மழை நீரை அப்சர்வ் பண்றதுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் ஆர் குளங்கள், ஏரிகள், ட்ரைனேஜ் வந்து நிலத்துல கண்டிப்பா தேவை. அந்த வாட்டரை வந்து சீக்கிரமா அப்சர்வ் பண்றதுக்கு அண்ட் சீக்கிரமா அதே வாட்டர் வந்து கடலுக்குள்ளாடி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வாட்டர் பாத்வே கண்டிப்பா தேவை, அந்த ஃப்ளோ கண்டிப்பா தேவை.
Water storing facilities.
இங்க வந்து ரெண்டு விஷயமும் சென்னையில ப்ராப்ளமா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் அப்சார்பிங் கேப்பபிலிட்டி வந்து சென்னையில கம்மி, mainly because of waste dumping and அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிஸ். செகண்ட் வந்து அந்த ட்ரைனேஜ், அந்த வாட்டர் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. ஸோ வாட்டர் ஃப்ளோவும் அஃபெக்ட் ஆகிறதுனால அதிகமான மழை பெய்யும் போது அந்த தண்ணி எல்லாமே சீக்கிரமா கடல்ல போய் சேர்றது கிடையாது. நீ நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல, எஸ்பெஷலி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்திருப்ப, ஈவன் ஒரு டேம் திறந்து விட்டா வித்தின் ஒன் டே ஆர் 2 டேஸ்ல வந்து ஆர் வித்தின் 6 ஹவர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாட்டர் வந்து ஈஸியா கடல்ல போய் சேர்ந்துரும். ஸோ இதனால வந்து ஃப்ளட் மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ளோ வந்து ரொம்ப ரொம்ப important. From river, from any lake, அதுல வந்து ஈஸியா கடல்ல பேசுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுதான் வந்து ஒரு மேஜர் இம்பாக்டா நான் நினைக்கிறேன். ஸோ இதனால இவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், இந்த கான்ஃபரன்ஸ் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து 100% கரெக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் டிசாஸ்டர் கிடையாது, it is a purely purely ManMadeDisaster. இதை எப்படி ரிஃபார்ம் பண்றாங்கிறதா ஒரு கொஸ்டின் மார்க். உங்கள்கிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இதுக்காகவே, 5000 அப்ராக்சிமேட்லி. அண்ட் ரீசென்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மிட்டிகேஷன், ஃபிளட் மிட்டிகேஷனுக்காக நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட்ல இருந்தே மத்திய அரசாங்கம் ரீசென்ட்லி ஒரு 500 கோடி 600 கோடி கொடுத்துருந்தாங்க. ஸோ இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு பிறகும் சென்னையில வந்து ஃபிளட் வரதுக்கான மெயின் ரீசன் என்னது? இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உண்மையிலே வேஸ்டா? அது ஒரு கொஸ்டின் மார்க் தானே, நம்மளோட பணங்கள் தானே வீணாக்கப்படுது.
So என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஐ மீன் இந்த ஃபண்டை எப்படி யூட்டிலைஸ் பண்றாங்க, உண்மையாவே இந்த ஃபண்ட் யூட்டிலைசேஷன் ப்ராப்பரான ஒரு வழியில இருக்கா அப்படின்றது கண்டிப்பா ஒரு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ப்ராப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பப்ளிக் அவேர்னஸ்க்காக வெளிப்படையா அதை கொடுக்க வேண்டியது ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இப்ப நீ சொல்ற மாதிரி 5000 crore fund அப்படின்றது it's not a simple thing. Central government சைட்ல இருந்தும் இப்போ 500 crores approximately fund கொடுத்துருக்காங்கன்னா அதை வச்சு எவ்வளவு விஷயங்கள் பண்ணலாம். பட் இப்போ நான் சென்னையில இருக்கேன்.
யா.
சென்னையில பிரசன்ட்லி நான் ஃபீல் பண்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு ரோட வந்து இன்னைக்கு ஒரு ரோடு போடுறாங்க அப்படின்னா வித்தின் 2 டேஸ்ல அந்த ரோட எதுக்கு டெமாலிஷ் பண்றாங்கன்னே தெரியாது. டெமாலிஷ் பண்றாங்க, அதுக்கு குழிய நோண்டுறாங்க, கேட்டா அந்த கேபிள் இழுக்கிறோம், இந்த கேபிள் இழுக்கிறோம் அப்படின்றாங்க. ஸோ ஒரு பிளானிங் பண்ணி ஒரு ஒரு ரோட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டீங்க, இல்ல ஒரு ஒரு டிரைனேஜ் கெனால கன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டிய அவசியத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் ஸ்பெஷலி சென்னை சிட்டிக்குள்ள பண்ணும்போது இது 1, 2 பேரை பாதிக்கிற விஷயம் கிடையாது. இப்போ பெரிய பெரிய ரோடுகள், முக்கியமான ரோடுகளே பார்த்தீங்கன்னா, பெரிய ஒரு பள்ளம் இருக்கு. அது யாருமே கண்டுக்கிறது கிடையாது. சோசியல் மீடியால யாராச்சும் எடுத்து அதை போட்டோ போட்டாலோ, வீடியோ போட்டாலோ தான் அதுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து லைட்டா வந்து கண்ணு அசைச்சு திரும்பி பாக்குறாங்க. அந்த நிலைமையில தான் இப்போ இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நீ சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு நெக்லிஜென்ஸ் அப்படின்ற ஒரு முறையில தான் நம்ம எடுக்க முடியும். ஸோ இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்துல வந்து ஈஸியா ஃப்ளட்டுன்ற விஷயம் வந்து ஹாஃப் ஆஃப் the city ஈஸியா அழிச்சிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஃப்ளட் வருது, ஃப்ளட் சைக்ளோன் ஃபார்ம் ஆயிடுச்சு, ஃப்ளட் வரப்போகுது அப்படின்ற ஒரு ஜஸ்ட் ஒரு நியூஸ், அது ஃபேக் நியூஸோ ஒரிஜினல் நியூஸோ, நியூஸ் வந்தா போதும் உனக்கு வந்து வேளச்சேரி பிரிட்ஜ் ஃபுல்லா ரெண்டு சைட்லயும் காரை நிறுத்தி விட்டுருவாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது it's failure of planning அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணும்.
எஸ், நீ சொன்னது 100% கரெக்ட். அதுக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து ஒரு அரசாங்கம் வந்து ப்ரோ ஆக்டிவா இருக்கணும். இந்த pro active in the sense that ஒரு டிசாஸ்டர் வாரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஃபெசிலிட்டிஸ் பண்ணணும், எந்த விதமான பிளானிங் பண்ணணும், டிசாஸ்டர் வாரதுக்கு முன்னாடி எப்படி டிசாஸ்டர் வராமல் இருக்கணுங்கிறதுக்கான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கவர்மெண்ட் பண்ணணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா ரீஹாபிலேஷன் மெத்தடை ஃபாலோ பண்றாங்க. ரீஹாபிலேஷன் சொல்லும்போது ஒரு டிசாஸ்டர் வந்ததுக்கு பிறகு என்னெல்லாம் பண்ணணுங்கிறது தான் இப்பவும் அரசாங்கம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மழை வரதுக்கு முன்னாடியே வந்து ரிலீஃப் கேம்ப் ஃபெசிலிட்டிஸ், அதன் அதே மாதிரி வந்து சாப்பாடு கொடுக்குற விஷயங்கள் இதெல்லாமே ஏற்படுத்திட்டாங்க. இது கண்டிப்பா ஏற்படுத்தணும் இல்லைன்னு சொல்றேன். ஆனா அதற்கு முன்னாடியே அந்த 5000 க்ரோஸை வந்து எங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், உலக அளவுல வந்து நிறைய சிட்டிஸ் எல்லாமே வந்து எப்படி இந்த ஃப்ளட் மிட்டிகேஷன் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் கண்டிப்பா ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்றாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. ஒடிசால வந்து கரெக்ட் மாடல் ஆஃப் கவர்மெண்ட், சைக்ளோனால நல்லா அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டேட் வந்து ஒடிசா. பட் நீ பார்த்தீங்கன்னா நிறைய சைக்ளோன் வந்ததுக்கு பிறகும் ஒடிசாவுடைய ஒரு ப்ரோஆக்டிவ் மெத்தட், ஒடிசாவுடைய ஒரு ஃபாஸ்ட் ரீஹாபிலேஷன் மெத்தட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஒரு பிக்கெஸ்ட் மாடல் இருக்கு. பட் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா 2015, 2016, 2020, 2021, ஸோ இந்த வருஷம் எல்லாம் வந்து கண்டினியூஸா இயர் பை இயர் வந்து அந்த ஃப்ளட் வந்துட்டே இருக்கு. இதனால பாதிக்கப்படுற மக்கள் யாரு பார்த்தீங்கன்னா அந்த ரிவர் சைடுல இருக்கக்கூடிய மக்கள், ரிவர் சைட்ல அந்த வேஸ்ட் டம்பிங் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள், ஸோ மெயின்லி அந்த போர் பீப்புள் தான் இதனால பாதிக்கப்படுறாங்க. இதுல அரசாங்கம் வந்து கண்டிப்பா ஒரு ப்ரோஆக்டிவ் ஸ்டெப் எடுக்கணும் தான் நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம். பட் அது எடுக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
இயற்கை சீற்றம் அப்படின்றது ஒரு காமனான விஷயம் தான். பட் இந்த ManMadeDisaster அப்படின்றது கண்டிப்பா நம்ம தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஒரு ப்ராப்பர் பிளானிங், நீ சொன்ன மாதிரி ப்ரோஆக்டிவ் கவர்னன்ஸ், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்மளை பாதிக்காத விதத்துல நம்ம கொண்டு போக முடியும் அப்படின்றதுதான் கருத்து.
Yes Bala, yes correct. இந்த land use conference, Tamil Nadu land use conference வந்து ஃப்ளட் வாரதுக்கு முன்னாடி நடத்த வேண்டிய கான்ஃபரன்ஸ் கிடையாது ஆக்சுவலி. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி மந்த், அதாவது இனிஷியல் இயர்ஸை நடத்திட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்பை எடுத்து எப்படி வேஸ்ட் ப்ராசஸ் வந்து வேஸ்டஸ் எல்லாம் கிளியர் பண்றது, எப்படி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி தண்ணி ஃப்ளோ வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றது, இதெல்லாமே வந்து ஜனவரி பிப்ரவரி டைம்லேயே பண்ணணும். இந்த கான்ஃபரன்ஸ் எல்லாமே ஜனவரி பிப்ரவரி டைம்லேயே பண்ணணும். ஃப்ளட் வாரத்துக்கு முன்னாடி, ரெயின்ஃபால் வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தமிழகத்துல ஃப்ளட் வருது, தமிழகத்துல ரிலீஃப் கேம்ப் கொண்டு வாங்க, காம்பன்சேஷன் கொடுங்க சொல்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களை வந்து முட்டாளா ஆக்குறது தான் எப்பவுமே வந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். ஸோ எனிவே கண்டிப்பா அரசாங்கம் வந்து இதற்கெல்லாமே வந்து ஒரு ரிலீஃப் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். So thank you very much Bala.
Thank you.